அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
உலகிலேயே முதல் முறையாக சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஒரே தூணில் 5 தண்டவாளங்கள் அமைக்கப்படுவதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் பெருமிதம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த ஒரே தூணில் 5 தண்டவாளங்கள் அமைக்கப்படுவது தொடர்பான சிறப்புகள் என்னென்ன, இதன் செலவினம் என்ன, விவரிங்க.
வணக்கம். இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் பூந்தமல்லி புறவழி சாலையிலிருந்து வடபழனி வரை சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிற்கு ரயில் பாதை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் ஆற்காடு சாலை பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து திட்டத்தை மேற்கொள்ள மெட்ரோ நிர்வாகம் திட்டமிட்ட நிலையில இந்த திட்டத்திற்கு மேலும் 5000 கோடி ரூபாய் கூடுதல் நிதி சுமை ஏற்படும் என கணிக்கப்பட்டது. இந்த நிதி சுமையை குறைப்பதற்காகவும் அதே போல மாதாவரம் டிப்போவிலிருந்து ரயில்களை குறுகிய காலத்திற்குள் இயக்குவதற்கான ஒரு திட்டமாகவும் குறுகிய பாதையான வடபழனி முதல் போரூர் வரை உள்ள 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரே தூணில் 4 ரயில்கள் வந்து செல்லும் இடமாக மாற்றுவதற்கு 4 வழித்தடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த மேல்புறம் 2 அடுக்காக 4 தண்டவாளங்கள் அமைக்கப்படக்கூடிய சூழ்நிலை, இரண்டாவது அடுக்கு மேல் அடுக்கில் மூன்றாவதாக ஒரு தண்டவாளம். அந்த தண்டவாளம் என்பது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இருக்காது. அந்த தண்டவாளம் சேவை மற்றும் பராமரிப்பிற்காக அந்த ரயில்களை எடுத்து செல்வது, தண்டவாளங்களை மாற்றுவது போன்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தும் என ஒரே தூணில் 5 தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டு 4 தண்டவாளங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எடையை தாங்கும் வகையில் 75 மீட்டர் அளவிற்கு பூமியில் புதைக்கப்பட்ட தூண்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. வழித்தடம் 4 மற்றும் 5 ஆகிய 2 சந்திக்கும் இடமும் இது அமைகிறது. எனவே இதில் கீழே 2 தண்டவாளங்கள், மேலே 2 தண்டவாளங்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில முக்கியமான ஒரு மெட்ரோ ரயில் மீது இன்னொரு மெட்ரோ ரயில், அதாவது 2 அடுக்கு பேருந்து போல 2 அடுக்கு மெட்ரோ ரயில்கள், கீழே ஒரு மெட்ரோ, 2 மெட்ரோ ரயில்களும் மேலே 2 மெட்ரோ ரயில்களும் சென்று செல்லக்கூடிய அளவில் இந்த வடிவமைப்பானது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த குறுகிய பாதையில் ஒரே தூணில் மேல் எலிவேட்டர் என்று சொல்லக்கூடிய மேல்புறத்தில் இது செல்வதால் உலகிலேயே மிகுந்த வடிவமைப்பை பொறுத்தவரையில இது போன்ற ஒரு வடிவமைப்பு இல்லை என மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. விரைவில் இந்த பணிகள் நிறைவடையும் எனவும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சதீஷ் முருகன்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.